Welcome to Shero's Ideas. இன்னைக்கு கோழிக்கறி தாளியானை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் வறுக்க வேண்டியது எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிக்கலாம். 50 ml புழுங்கல் அரிசி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். 4 டேபிள் ஸ்பூன் முழுமல்லி எடுத்து ஒரு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். கறியிடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்து வச்சிருங்க. ஒரு 5-6 மிளகு எடுத்து வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சிருக்க அரிசியை போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். ஏன் இப்படி உப்பு போட்டு பிணைஞ்சு வைக்கிறோம் அப்படின்னா அரிசி சிவப்பா வராமல் வெள்ளையாவே பொரிஞ்சு வரும், அதுக்காக தான். இப்போ நல்லா அரிசியை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செவக்காம வரும். இதெல்லாம் இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றையா போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் மல்லி அரைச்சிட்டு வந்தாலாம் இந்த மாதிரி தூளாக வரணும். இதை இப்போ நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதனால ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க மிளகையும் அரிசியையும் நல்லா தூளாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்ச கூட்டு மாவில் 5 ஸ்பூன் கூட்டு மாவும் 1 ஸ்பூன் பச்சரிசி மாவும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கட்டிப்படக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக கிண்டி வச்சுக்கோங்க தண்ணி ஊற்றி. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 30 சின்ன வெங்காயத்தை உரல்லையோ அம்மிலையோ இடிச்சு வச்சுக்கோங்க. ஒரு 15 பூண்டையும் இடிச்சு வச்சுக்கோங்க. இந்த குழம்புக்கு ஒரே ஒரு தக்காளி போதும். தட்டி வச்சிருக்க பூண்டுல பாதி எடுத்து மல்லியில போட்டு லாஸ்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். எடுத்து வச்சிருங்க. இப்போ கடாயில் 4 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு தாளிச்சு 1 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு தாளித்து இடிச்சு வச்சிருக்க வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நெய்யிலே நல்லா வதங்கணும். அப்போதான் இந்த குழம்பு டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கழுவி வச்சிருக்க கறியை போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கறி தண்ணி விட வரை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தண்ணி நல்லா எண்ணெய் பிரியிற வரையும் வதக்கணும். இப்போ பாருங்க, கறி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதக்கணும். மறுபடியும் எண்ணெய் பிரியிற வரையும் வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கறி நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி உள்ளக்க கட் பண்ணி உள்ளக்க போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கூட்டுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போது தண்ணியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டு மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. கறி கிழங்கும் கறியும் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம அரைச்சி வச்சோல கூட்டு மாவை அதை கட்டி படாமல் உள்ளக்க சேர்த்து கிண்டி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு கொதிக்கணும். எங்கள் ஊர் ஸ்டைலில் இது தாலி கறியானும் எப்போதுமே ஆட்டுக்கறியில தான் செய்வாங்க. நாங்கள் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக கோழிக்கறியில செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்க, குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இது கொதிச்சுட்டே இருக்கட்டும்.
நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சு வச்ச பூண்டையும் மல்லித்தூளையும் நல்லா பிணைஞ்சி இதில் தூக்கி போட்டுக்கோங்க. இது போடும்போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுங்க. மேலாக ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றி மூடி வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.